மாலையபுரை கருப்பசாமிக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, மலர் பாண்டி சித்தருக்கு, மலர் பாண்டி சித்தருக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, புவனகிரி வாசனுக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, ஸ்ரீ காளிமகா தேவிக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, மலர் பாண்டி சித்தருக்கு, வீர விளையாட்டு.
karuppasamy. ஆமா, அப்படியா? சரி. தில்லை சிற்றம்பரம்பதி சிதம்பரம் எல்லை. பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாருப்பா? வா உட்காரு வா. உன் எல்லையிலையும் ஒருத்தன் கருப்பசாமி சொல்லிக்கிட்டு இருக்கானடா.
ஆமாம் சார்.
அங்கெல்லாம் போனியா?
இல்லை சார்.
ஏன்டா போகல? பக்கத்தில் வா. என்ன செய்யணும் உன் மனைவிக்கு இப்போ?
நான் கொண்டு வரணும் சாமி. என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கணும் சாமி.
உன்னை மிதிச்சு தள்ளிடுவாளடாவா. ரொம்ப பேசுனா செவிட்டில் அடிச்சிரும் ஜீவா. அவளை பழக்கரசாலியவா. வேணுமா உனக்கு? அடிபட தயாராடா? கால் வந்துட்டு வா.
ஃபோனை சைலண்ட் பண்ணுங்க. எத்தனை தடவை ஃபோன் அடிக்கி?
போகாதே போகாதே, வாடா வாடா வாடா, ரொம்ப கும்பிடாத வா. பொண்டாட்டி வேணும் வேணும் கும்பிட்டோம்லாம் பார்த்தாச்சு. தப்பாக நினைக்காதீங்க யாரும், ஒரு கதைக்கு சொல்லுதேன். என்ன, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அவளுடைய மனசு ஒரு மனசா இருக்காளா இரு மனசா இருக்காளான்னு ஒரு சின்ன சந்தேகம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. இருக்கா இல்லையா?
சார்.
இரு மனசா இருக்கான்னு சொன்னா நீ என்னடா செஞ்சிட முடியும்?
தான் கொண்டு வரணும் சாமி.
அவ என்ன செஞ்சாலும் சரி மன்னிச்சுக்கிட தயார். அவளை கொண்டு வந்தா ஏற்றுக்கிடுவேன். வேற யாருக்காகவும் அடுத்து சண்டை போட மாட்டிய. ஏம்னா ஒரு நேரத்தில் அவளை பிடிச்சி நீ சுவரில் தள்ளிட்ட, அதில் சில மன வருத்தங்கள் குழப்பமெல்லாம் ஏற்பட்டுச்சு. இனிமே அப்படி செய்ய மாட்டலா? கால். பஞ்சாயத்து பேச போனால் உனக்கு எனக்கும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி எழுதி கிழிச்சு முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன். நீ எனக்கு தேவையில்லைன்னு தான் அவள் வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்கான். புரியுதா? எப்படியோ அவளை கொண்டு வரேன். ஒரு 3 வாரம் என்னை தொடர்ந்து வந்து பாரு, கொண்டு வந்து சேர்த்துருவோம். வெற்றி உண்டு, போயிட்டு வா. நல்லா இருக்கு. karuppasamy. ஆமாம், அதே சிதம்பரம் எல்லை, பாளையங்கோட்டைக்காரன். யாரப்பா அது? புளியங்கோட்டை, பாளையங்கோட்டை. வாடா சின்ன பேல, சும்மா இருக்கியா? கால் வந்துட்டு வா. வா உட்கார். என்னடா வேணும் உனக்கு?
படிச்சுட்டு இருக்கேன் கவர்மெண்ட் எக்ஸாம்.
நான் 5 அட்டம் ட்ரை பண்ணேன். அது கிடைக்குமா கிடைக்காதான்னு நான் பண்ணேன்.
கண்ணை மூடிட்டுடா, என்னைய மட்டும் பாருடா, மனசுக்குள்ள பாரு. இந்த ஆண்டுல நீ வெற்றி அடைந்து அந்த வேலையை பெறுகிறாய். கால் வா. வெற்றி மாலை கொடு பிள்ளைக்கு. வெற்றி மாலை நாகனே கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு இந்தாடா ஜெயிச்சாச்சு மகனே, ஆனந்தமாயிரு. வெற்றி அடைவா, ஆனந்தமாயிரு. சரி, பின்னால் பேச வேண்டிய விஷயம் அது.
சாமி வீட்டுக்கு வர்றாங்க.
முதல்ல வேலையை பாரு, ஏன் சாமியாரை பற்றி நினைக்க போ. வாழ்க. பூண்டிச்சேரியா பாண்டிச்சேரியாப்பா? பாண்டிச்சேரி. காலில் வந்துட்டு வாங்க, வரலாம். யாரெல்லாம் வந்துருக்கா? பாண்டிச்சேரி அண்ணன் பாண்டிச்சேரியா? வாங்க, பக்கத்தில் வாங்க. பிள்ளையாரு கோயிலுக்கு பொழுது இரு. பிள்ளையார் கோயில் யார் பக்கத்தில் இருக்கு? உன் வீட்டு பக்கமா?
விழுப்புரம் சொந்த ஊர், பாண்டிச்சேரி தங்கியிருக்கோம். என் வீட்டுக்கு பக்கத்தில் பிள்ளையார்.
பிள்ளையார் கால் வந்துட்டு வா, நீ போ. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 3.25 ஆண்டு காலங்கள் ஒரு நிலையான ஒரு இடத்துல இருந்து தொழில் பார்க்கக்கூடிய நிலைமை இல்லாமல் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க நீ, வாஸ்தவமா? இதற்கிடையில உடல்நிலைகளால் பாதிக்கப்பட்டு மனைவியினுடைய ஆரோக்கியமும் பாதித்து மனதுக்குள்ளேயும் சங்கடங்கள் ஏற்பட்டு உங்களுக்குள்ள கசப்புகள் பல. உண்மையா இல்லையாடா? அதனால் இப்போ ஒரு இடத்துல லோன் மாதிரி ஒரு பணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். கருப்பசாமி அதை தந்து என் தொழிலையும் நல்லாக்கணும், என் பிள்ளை குட்டிலையும் காப்பாற்றணும்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. என்னன்னு கேட்போம், ஒன்றா பார்ப்போம், இல்லைன்னா கேட்போம். என்னப்பா
ஐயா வேலை கிடைக்கணும் ஐயா, வேலை கிடைக்கணும், கடன் அடைக்கணும்.
ஆ வாங்கி தந்துடுறேன், வேற தொழிலையும் பார்த்துருவோம்.
கடன் வாங்கினது அடைஞ்ச போதும்,
சரி, அதெல்லாம் அடைச்சிருவோம். இன்னொரு பொம்பளையால் கொஞ்சம் இடைஞ்சல் இருந்திருக்கு.
வேலை கிடைச்சா கடன். ஆமாம் ஐயா,
என்ன நீ கெட்டிக்கார பையன்னு சாமி சொல்லிச்சு. இனிமே அந்த மாதிரி எதுவும் போக மாட்டிய.
நான் இல்லை ஐயா, அந்த மாதிரிலாம் இல்லை.
சரி, இந்தா பிடிடா, வச்சுக்காடா, நல்லா இரு.
ஒரு
இந்த அந்த வேலையும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும். பணம் உனக்கு தரேன், கடத்தை அடைச்சுக்கா. கண்ணை முடிக்கா. கற்பையா, தஞ்சாவூர் பகுதி நொண்டி வீரனாராது யாரு வர்றதே? யாருப்பா அது? இந்த பொம்பளை யாரு? என்ன சாமி வருது? எவ்வளோ நாள் ஆடுதா? இப்போ தான் ஆடுதாளா? வர சொல்லுங்க. நீங்களும் அங்கே தள்ளி உட்காருங்கப்பா, என்னென்னு கேட்போம். உட்காருமா. இன்னைக்கு நிறைய சாமியாடிகள் வராங்கன்னு நினச்சி தான் காலையில் சாமியாடிகளை பற்றி நான் பேசியிருப்போம் போருக்கு. என்ன கைத்துறடே, என்ன விஷயம், என்ன வேணும்?
உட்காருக்கடா, எடுக்க முடியலையா காலை? ம், கண்டியில் இருக்கலாம், கண்டியில் இருக்கலானே, சின்ன கண்டியில். ஆ உட்காருமா. என்ன வேணும்? நேரத்தை வீணாக்கக்கூடாது, தெளிவாக சொல்லணும், தெளிவாக வேணும். என்னப்பா வேணும் உங்களுக்கு?
மாடு ஒரு 2 வருஷமாகவே ஒரு 2 லட்சம் மாடு சினையாக தூக்கின்னு போனாங்க. 2 வருஷமாக
கால் வந்துட்டு வாங்க. இவளுக்கு என்னென்னு மூலம் அதை பற்றி கேட்கவே இல்லையா நீ?
இப்போ தான் வந்திருக்கு. இன்ன வரைக்கும் யாருமே வரல.
இன்னைக்கு தான் வந்திருக்கா? அப்படியா?
இன்ன வரைக்கும் எதுவுமே சொன்னது.
என்ன வந்து அங்கேருந்தே வந்துட்டியா அப்படி? அப்புறம் இங்கே வந்துட்டான். உன் பேர் என்ன பேர்? ராதிகா. கால் வந்துட்டு வா. வாப்பா. உன்னுடைய மாட்டு தொழுவத்துக்குள்ளே போய் பார்த்தேன். உன் வீட்டுக்கு தென்பால் பக்கம் போய் பார்த்தா ஐயனார் கோயில் இருக்கு, இருக்குலா? அங்கே நொண்டி வீரனார்லாம் இருக்கார், பேச்சித்தாய் இருக்கா. இந்த மாதிரி தெய்வ ஸ்தலங்கள்லாம் இருக்கிற இடம். உன் தொழுவத்துக்குள்ள 1.5 வருஷத்துக்கு முன்னாலேயே செய்வனத்தகடு வச்சுட்டாங்க. அப்படி வச்சதுனால சில மாடுகன்றுகள் உயிரிழந்தது உண்டு. சிலவைகள் வாரிசுகள் இல்லாமல் தவித்து போய் அப்படி திணறி கழிஞ்சு ரத்த ரத்தமாக போயிடும். இந்த மாதிரிலாம் போயிடுது. அதனால் அந்த சக்தியை நிறுத்தி மாடு கன்றுகள் பாக்கியத்தோடு எங்களை வாழ வைக்கணும். இருக்கிற இடத்துல கூட இருக்கவா வேண்டாமுங்கிற குழப்பம் இப்போ உங்களுக்கு இருக்குது. அதை நீக்கி தெளிவு பண்ணி தரணும். இது ஒரு ஆவி, இதை ஒரு மிதி மிதித்து வெளியே தள்ளிடுவோம். கலந்துட்டு வா. இந்தா குடி குடி. நின்று போச்சு. தேய்ச்சி குளிச்சுக்க, அது வராது. இந்த நிலையை நான் மாற்றி தந்தால் போதும்ல. வார வேலைக்கிழமை வரணும். நீ வரும்பொழுது வீட்டையும் தொழுவத்தையும் போட்ட இடத்து கொண்டு வா, கொஞ்சம் மண்ணு கொண்டு வா. தொழுவத்தோட மண்ணை வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். இந்தா நல்லா ஓடு. காமாட்சி அம்மன் கோயில் எங்கடா இருக்கு? கால் வந்துட்டு வா, நீ போ. இவ்வளோ துல்லியமாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு நாகப்பட்டினம்னு டக்குன்னு தூக்கி எரியுத. என்னம்மா பிள்ளை நீ எல்லாம் செல்ல பிள்ளை. இன்னொரு தான் கால் வந்துட்டாடா.
உனக்கு இன்னும் 18 நாட்கள் டைம் இருக்குடா மகனே. சனி பகவானுடைய ஆட்சியில் இன்னும் ஒரு 18 நாள் பார்வை இருக்கு. அது வர கொஞ்சம் சுதாரமாக இருந்துக்கா. 18 நாள் கழிச்சு என்கிட்ட வந்து வர வைக்கா, ஜெயிச்சிருவேன், வெற்றி ஆகிக்கிடுவேன்.
வெளிநாடு போகிறதுக்கு பணம் கட்ட
18 நாள் டைம் இருக்குது, பேசி பிரயோஜனம் இல்லை. 18 நாள் கழிச்சு வா, கட்டின பணத்துக்கு பிரயோஜனம் இருக்கும், வெளிநாட்டுக்கு அனுப்புவேன். அதுக்கடையில் நீ என்ன முயற்சி பண்ணாலும் நடக்காது. ஆபத்து இல்லாமல் நஷ்டம் இல்லாமல் காப்பாற்றுறேன். ஓடிப்போ. வேதாரண்யம் எங்கே இருக்குது? வேதாரண்யம் ரெண்டு பேரில் வீடு சம்பந்தமாக மனக்கவலை உடையது யாருக்கு? என்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. அந்த வீட்டுக்குள்ள 13 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு தெய்வம் நடமாடுச்சு. ஆனால் இப்போ அந்த தெய்வம் நடமாட்டம் இல்லை. இப்போதைக்கு அந்த வீடு மனை கூட உனக்கு நிலைக்குமா நிலைக்காதாங்கிற மனக்குழப்பம் உள்ளத்தில் இருக்கு. உண்மையா? அதுக்கு காரணம் இப்போ 3 ஆண்டு காலங்களாக தொழிலால் நஷ்டமும் கடன்களும் பட்டு மன துன்பம் ஏற்பட்டு போச்சு. இதை தீர்க்க வேற மார்க்கம் இல்லையே, அதுக்கு வேற எதுவும் வழி செய்யணும்னா இதை அப்படி கை மாத்திட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையில தான் செட் ஆக்க முடியும்னு நீ ஒரு முடிவு எடுத்திருக்க. அது நடக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். கால் வந்துட்டு வா. நீ எடுத்த முடிவு செய்துக்கா நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். ஏன் இஷ்டப்படி நீ வாழணும். இப்போ அப்பா உனக்கு பணம் இருந்தா நீ சந்தோஷமாயிருவல்ல. பக்கத்தில் வா, கூப்பிடு கருப்பசாமிய.
வீர விளையாட்டு மாளிகைப்பறை கருப்பசாமிக்கு, வீர விளையாட்டு மாளிகைப்பறை கருப்பசாமிக்கு,
puliyarai valikattum maligai அரோகரா அரோகரா
இந்தா உன் பிள்ளைக்கு நல்ல
வீர விளையாட்டு மாளிகைப்பறை கருப்பசாமிக்கு.
அரோகரா.
வழியும் வாழ்க்கையும் தாரேன். பாப்பா பேரு அருமையாக இருப்பா, எதிர்கால வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அமைச்சு தந்துட்டேன். சந்தோஷமா இருடா, ஆனந்தம் அடைவாய். போயிட்டு வா. கருப்பசாமி. ஆமாம், அப்படியா? அப்படி விபூதி கொடுத்துடு. வேதாரண்யம் நொண்டி அடிக்காண்டா, நொண்டி அடிக்காண்டா, நொண்டி அடிக்காண்டா, நொண்டி அடிக்காண்டா. ஓஹோ ஓஹோ ஓஹோ. என்ன வேணும்
என் பிள்ளை நான் என் பிள்ளை தோசை இல்லை, என் பிள்ளை தோசை இல்லை.
உன் பிள்ளை?
முன்ன தள்ளி வாங்க, சவுண்டா பேசுங்க. என் பிள்ளை ஒரு பைத்தியம் அந்த மாதிரி தான், அதனால.
நொண்டி அடிக்காண்டா அப்படின்னு நான் சொன்னோம்ல, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத உனக்கு விளக்கம் சொல்லணுமா? கால் வந்துட்டு வா. பூ பூ பூ. சட்டப்படி உள்ள ஒரு பிரச்சனையில மாட்டி தவிக்கிறான். புரியுமா உனக்கு? சொல்லலாம் புரியும்ல. அதுலேருந்து விலைக்கு உனக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தந்தா போதும்ல. இந்த விபூதியை கொடுத்து அனுப்பணும் உத்தரவு. வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சாச்சு. போ. பாவூர் சத்திரம் கருப்பசாமி. ஆமாம், என் மச்சானுக்கும் என் புருஷனுக்கும் சண்டை, அதுலேருந்து விளக்கு தீர்க்கணும் ஐயா அப்படின்னு காட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வா.
இன்னொரு தடவை கால் வந்துக்கா. யாரா நீ?
கால் நீயும் சாமி கும்பிடு.
இவன் யார் இந்த பையன்? ஆமாண்ணா. வீடு வாசலெல்லாம் உங்களுக்கு தர முடியாது. எந்த பங்கு காட்டு வந்தாலும் எட்டிக்கிட்டு மிதிச்சு வெளியே எழுதிடுவேன். நீ போலீஸுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, வர்றதை பார்க்கறதுக்கு நான் தயார், உள்ளே போய் இருக்கிறதுக்கும் தயார் அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்களாம். என்ன அதில் சண்டை இல்லாமல் உங்கள் பங்கை வாங்கி தந்து பிரித்து விட்டா போதுமா? கால் வந்துட்டு வா.
குடிப்பழக்கத்தை விட மாட்டேங்காங்க.
கருப்பசாமி இந்தா அந்த சொத்துக்களை உங்களுக்கு உரிமையாக்கி தரேன். உன் புருஷனை திருத்ததுக்கு ஒரு 3 மாதம் டைம் இருக்குது, மாற்றி தரேன், வெற்றி அடைஞ்சுட்டான். கடையில் வருமானம் வரும். உன் புருஷனுக்கு தெரியாமல் பணத்தை சேர்த்து வை, இல்லைன்னா டாஸ்மாக்கு போயிடும். காப்பாற்றி தரேன், போயிட்டு வா. வாடா தம்பி, நல்லா இருக்கியா? டூ வீலர் வச்சுருக்கேடா, எங்கே வச்சுருக்க? இங்கே நிப்பாட்டிருக்கியா? இங்கெல்லாம் போவ? என்ன வேலை?
அக்குபஞ்சர்
அக்கு பஞ்சர் பார்க்கியா? அக்கு பஞ்சர்னா
தோல் சிகிச்சை நாடி பார்த்து
அக்கு பஞ்சரா அக்கு ப்ரெஷரா? அக்கு பஞ்சருக்கும் அக்கு ப்ரெஷருக்கும் என்னடா தொடர்பு?
ரெண்டுமே ஒன்று தான். டச்
ஏழு அக்கு பஞ்சருக்கு ஊசியை வச்சு ஓட்டை போட்டால் அது பஞ்சரு.
ரெண்டுமே பண்ணலாம்.
அழுத்தம் ப்ரெஷர் கொடுத்து நரம்பியல் சிகிச்சை செய்தால் அக்கு ப்ரெஷர். நல்ல பிள்ளை, தங்கமான பிள்ளை. அடுத்து உன்னை கூப்பிட்றேன். அக்கா தங்கச்சி சண்டையில் மாட்டிக்கிட்டவ யாரு? கால் வந்துட்டு வா. நல்ல காலில் விடலை, ஏனோ தானே விழுந்திருக்கியாம்லா? உட்காரலாம். யூடியூப் ஆஃப் பண்ணிக்கணும், ரொம்ப கவனமாக எடுக்க ஆரம்பிக்காரு. வந்துட்டு வா. வேற யாருக்கும் அக்கு ப்ரெஷர் பண்ணியாடா? வா உட்கார். வலி நிவாரணிக்கு எத்தனை இஞ்சிக்குள்ளே அமுக்குனா இந்த வலி நிற்கும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் உனக்கு தெரியும், அப்படிதானே? அந்த விரல் மூலமாக செஞ்சிருவேன். இப்போ உனக்கு என்ன வேணும்ப்பா?
என் வீட்டில் வந்து வேறு வேலை பார்க்க சொல்லிட்டு இருக்காங்க. அதான் வேறு வேலை பார்க்கவா, இதுலேயே தொடர்ந்து பண்ணவா?
காலில் வந்துட்டு வா, உனக்கு ஒரே ரூட்டு கொடுக்குறேன், கரெக்டாக இருப்ப. நீ வந்து உட்கார். வேற இந்த தொழில் வந்து படித்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. இந்த சிகிச்சையில் குணமானவங்க 100க்கு 15 பேர் தான். 85 பேர் இந்த சிகிச்சைக்குள்ளே என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. உண்மையா இல்லையா? அதனால் இதை வச்சு வாழ்க்கையை ஓட்ட முடியாதுன்னு அவங்க எடுத்த முடிவு நியாயமானது.
நீ வேற தொழிலை பிப்ரவரி மாதத்திலிருந்து பார்த்துக்கிடுத. இதை அடிஷனல் ஒர்க்காக இதையும் ஒரு கிளினிக் போட்டுக்கிடுற. ரெண்டையும் சேர்த்து உன்னை வாழ வச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன். நல்லாரு, அதுக்கு தேவையான பணம் உனக்கு கிடைக்கும். சந்தோஷமா இரு, ஓடிப்போ.
கடலூர்.
கடலூர்னு சொன்ன எல்லாரும் கடல் போல சூழ்ந்துட்டீங்களே. இன்னொரு ரங்கால் வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உனக்கு நீதிபதியில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த இடத்த ஒருத்தன் வச்சுக்கிட்டு வில்லங்கம் பண்ணி பிரச்சனை ஆக்கிக்கிட்டு இருக்கான். ஆனால் இப்போ கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் தளர்ந்து ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய நேரத்தை நான் உருவாக்கிட்டேன். இப்போ அந்த வில்லங்கம் பண்ணுறவங்களை வெளியேற்றி உன் இடத்த உனக்கே உரிமைப்படுத்தி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா,
சர்வீஸ் எல்லாம் மாற்றிட்டான் சாமி.
கால் வந்துட்டு வா, நான் பார்க்குறேன்.
சர்வீஸ் மாதிரி தான் பட்டா மாட்டாது.
அந்த சர்வீஸ்லேருந்து அத்தனையும் உனக்கு செல்லுபடி ஆக்கி தரேன். அவன் செஞ்சதை தப்புன்னு நான் நிரூபித்து தந்துடுறேன். அதிகாரிகள் உன் பக்கம் உண்மையை சொல்வார்கள். இந்த இன்னையிலேருந்து வெற்றியாக நடக்கும், ஜெயிச்சு காப்பா. அதே பண்ருட்டி யாரப்பா? பண்ருட்டி அருள் பாலிக்கிறாரே, வீட்டுக்குள்ள மயிலோடு வாராரே, அன்போட கும்பிடுவீங்களா? என்னடா முருகா, உனக்கு 2 மனைவி, எனக்கு ஒரு பொண்டாட்டி கூட இல்லை. உன்னை நாங்கள் காலகாலமாக கும்பிடுதோம். எனக்கு கல்யாண வாழ்க்கை நடக்கணும். நான் ஒரு பெரிய வேலையை நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு இந்த கவர்மெண்ட் தருமா இல்லாட்டா வேற வழியில் போயிடவா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உனக்கு. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டுவான். பிள்ளைக்கு கவர்மெண்ட் வேலையை கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். உன் ஆசை பக்கத்தில் வா, கண்ணை மூடே, வெற்றி மாலை கொடுப்பா, கொடே, கூப்பிடு கருப்புசாமியா.
புளியரை விளையாட்டு மலையபுரை கருப்பசாமிக்கு, விளையாட்டு மலையபுரை கருப்பசாமிக்கு, புளியரை விளையாட்டு மலையபுரை கருப்பசாமிக்கு.
விடா, இந்தா ஜெயிச்சாச்சுடா செல்லமானே, விடா. அரசாங்க வேலை உனக்கு. இந்தா கல்யாணம் பிப்ரவரிக்கு பிறகு நடக்கும். எங்க இஷ்டப்படி பெண் பார்ப்போம், நீ சம்மதிச்சுக்கணும். நல்லாரு பாப்பா. திருவண்ணாமலை நிலம் பூமி சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யார்?
நான் தான் சாமி, நான் தான்.
என்ன வருத்தம்? வாடா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தோட்டத்தில் 35% உன்னுடைய இது, பாக்கியெல்லாம் அவனுக்குள்ளது தான். ஆனால் அளவிட்டு பார்க்க போனால் அதில் பாதி உனக்கு உண்டுன்னு சொல்லி நீ கணக்கும் பட்டாவும் காட்டுத. ஆனால் அந்த இடத்த ரெண்டாம் தரம் ரிட்டர்ன் பண்ணி வாங்கிறதுக்கு அவனுடைய எதிர்ப்பும் மற்றவங்கள்ட்ட சொல்லி கொடுத்து உனக்கு ஒரு தடுப்பும் அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
உடம்பு சரியில்லை.
அதிலிருந்து மீட்டி உன்னுடைய உரிமைகளை நான் வாங்கி தரணும். இப்போ நீ கடன் பட்டு ஏற்கனவே வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க, அதையும் தீர்த்து தரணும். வேற என்ன வேணும் உனக்கு?
அவனுக்கு முன்னாடி நான்
முன்னாடி மேலே ஏறி வரணும்.
கால் வந்துட்டு வா. அவனுக்கு முன்னாடி நான் முன்னேறி வரணும்னு கேட்கான். நல்ல கேள்வி தானே அது. நல்ல காலில் வந்துட்டு வா. கனிகள் பூரா நல்ல கனியாகவே வாங்கலை, சும்மா எங்கனையோ கிடக்கிறத அள்ளிட்டு வந்த மாதிரி வந்து. இந்தாடா 2 சொத்து உனக்கு முடியுது, வெற்றியாக்கி தாரேன். என் பேரை சொல்லி உயர்ந்து கொண்டே இருப்பாய், வெற்றி உண்டு போ.
பிள்ளைங்க படிக்கணும் சாமி.
படி மாப்பிள்ளை அமைஞ்சிடுதாடா?
ம் அமைஞ்சிருச்சுங்க ஐயா.
அமைஞ்சிடுதா? நிச்சயதாமலம் என்னைக்கு வச்சிருக்க?
இன்னும் முடிவு இல்லைங்க. இன்னைக்கு தான் சாதகம் பார்த்து வந்தேன்.
சரி, பொருத்தி இருக்கலாம்.
பார்த்து நேரடியாக பொறுத்து இருக்குங்க.
9 பொருத்தம் இருக்கா? சரி ஓகே.
மாலுக்கு 8 பொறுத்து இருக்குது.
சரி சரி ஓகே, நல்லது.
11 பொறுத்து
இந்தா கல்யாணத்துக்கு நான் வருவேன், ஜெயிச்சு தாரேன்.
இருக்கு. கண்டிப்பாங்க.
நல்லா இருக்கு. காஞ்சிபுரம் நம்பிக்கை என்னடா காஞ்சிபுரமா? காஞ்சிபுரம் மாவட்டம். நான் மாவட்டத்துக்கு கூப்பிடலை.
இந்தாங்க.
காஞ்சிபுரம் உனக்கு காஞ்சிபுரமா காஞ்சிபுரம் மாவட்டமா? காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு எந்த பக்கம் வீடு?
Right sir.
Right side. கால் ஒன்று வா. நீ ஆத்தாளுக்கு எந்த ஊரு?
அம்மா
அம்மாவா? சரிப்பா போயிட்டா. உங்கள் தெருவில் ஒரு வீட்டில் புதையல் இருக்குன்னு எவனோ ஒருத்தன் சொல்லிக்கிட்டு கிடக்கான்.
தெரியல சார்.
ஒரு ஐயர் வீடு இருக்கே சொல்லிக்கிட்டு கிடக்காங்க. தெருவுக்குள்ள போனேன், ஒரு சின்ன அம்மன் கோயில் இருக்குது உங்கள் தெருவில், இருக்கலாம். ஒரு சுவரோட ஒட்டி ஒரு பிள்ளையாரும் இருக்காரு.
ஆமாம் ஓகே.
இருக்காரா? என்ன வேணும் மகனே உனக்கு?
எனக்கு வேலை வரணும்.
கால் ஒன்று வா, பக்கத்தில் வா, கையை கொடு. எவ்வளோடா தருவ?
கேட்கறதுக்கு
கேட்குறது 10 லட்சம் தரையாடா வேலை வாங்கி தரேன். லஞ்சம் கொடுக்க தயாராரு. இந்த வருஷமே உனக்கு வேலை ரெடி.
சரிங்க சார்.
கால் வந்துட்டு வா. நம்ம சொன்னால் எவன் கேட்கான்? எவன் கேட்கான்? இந்தாடா அந்த டிபார்ட்மெண்ட் வேலை உனக்கு கிடைக்கும், ஜெயிச்சாச்சு, நல்லாரு.
அது ஒன்று சாமி, வீட்டில் பாகம் வரணும். மனைவி வந்து பிரச்சனை பண்ணுவாங்க.
பாகப்பிரிவினைக்கு ஒரு வருஷமாகும் தெளிவாகுவதற்கு, மனைவி மனம் மாறுவதற்கு 22 நாட்கள் இருக்குது. பௌர்ணமிக்கு வரும்பொழுது செட் பண்ணிடு.
வேணாம் சார்.
அவளே வாரம்னு சொல்லுதா, நீ வேண்டாமுங்க. செட்டில்மெண்ட்டுக்கு எவ்வளோ வச்சுருக்க?
22 நாள் கழித்து மனைவியை பற்றி பேசுவோம். பொறுமையாக இரு, சென்று வாங்க.
செய்கிற தொழில்
அது பின்னால் பேசுவோம்டா. வேற
செய்கிற தொழில்.
வெற்றியாக்கி தரேன் ஐயா கிருபையில். நல்லா இருக்கு. என்ன சொல்லி வச்சுக்கா, போயிட்டு வா. எல்லாருமே வந்த வாசி தான். சேனாதிபதி முருகப்பெருமான் எங்கப்பா இருக்காரு?
கோயிலுக்கு பக்கத்து ஊரில் இருக்கு.
பக்கத்து கிராமத்தில் இருக்காரு. போய் கும்பிடுவியா? சரி, காலில் வந்துட்டு வா. செந்துரனே சோமர் கீழே என்னடா வேணும் மகனே உனக்கு?
வீட்டிலே ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஒரு இடம் ஒன்றும் ஒருத்தங்க நம்பி கொடுத்தாங்க.
3 வருஷம் ஆகுதுடா. மண்ணு மனையான சம்பந்தத்தில் ஈடுபட்டு மனவேதனைகள் பட்டு பகையாகி நீ இப்போ வேதனைப்பட்டிருப்ப. வாஸ்தவமா?
ஆமாம்
அதில் இருக்கிற செல்வங்கள் லட்சங்களை இழந்திருக்க. இப்போ உனக்கு வீட்டுக்குள்ள மன அமைதி இல்லாத நேரமும் அதை ஜெயிக்கிறதுக்கு வேற என்ன வழின்னு தெரியலையேங்கிற முட்டுக்கட்டை நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்
அந்த சிக்கல்ல இருந்து நீக்கி இழந்த பணத்தையும் வாங்கி தரணும், அந்த இடத்தையும் உனக்கு நான் பெற்று தந்துட்டா நீ நல்லா ஆயிருவலா?
ஆமாம்.
கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தாப்பா 3 முறை என்னை பார்க்கவா, ஜெயிச்சிருவேன்.
வீட்டில் ஒய்ஃபு உடம்பு ரொம்ப சரியில்லை.
சரியாக்கி தரேன், இப்பொழுதே சரியாக்குதான் பார். அவளை கொஞ்சம் நினச்சிக்கா, என்னையும் நினச்சிக்கா, மன ஒருமைப்பாடோடு நினை. என்னையும் நினச்சிக்கோ, அவளையும் நினச்சிக்காடா. இந்தா இந்த கனியை அறுத்து சாறு புழிஞ்சு கொடுத்து குளிக்க வை. இது ரெண்டாம் நாள் அதே மாதிரி சரி குணமாயிருவா. அடுத்த வரையில் அவளை கூட்டு வருவேன். போடு. திருவாரூர் வீட்டு பக்கத்தில் அம்மன் கோயில் யாருக்கு இருக்கு? வாங்க, கால் வந்துட்டு வாங்க. வரலாமா வரலாமா வரலாமா? கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி அடிக்கடி சிந்திச்சு சிந்திச்சு மனம் வேதனைப்படுது. அந்த வாழ்க்கைக்கு ஒரு திருப்பமான நன்னிலைகள் வேணும். இழந்து போன சில செல்வங்களை மீட்டணும், பட்டிருக்க கடனையும் தீர்க்கணும். வேற என்ன வேணும்?
இப்போ செய்கிற தொழில் நஷ்டமாக இருக்குது பஸ்ஸு. அது என்ன விற்றலாமா?
விற்கக்கூடாது. என் பேரை போட்டு அந்த வண்டியை ஓட்டுங்க, நானே ஓட்டித்தரேன்.
சப்போர்ட்
இன்னும் ஒரு 1.5 ஆண்டுகள் அதை வச்சு அருமையாக தொழில் நடத்தலாம், லாபகரமாக ஓடும், வெற்றியாக்கி தரேன்.
ஒரு இடம் வாங்கி
பிப்ரவரி மாதம் அந்த இடத்த நீங்கள் செட் பண்ணிக்கலாம், ஜெயிச்சு தரேன். காலில் வந்துட்டு வரலாம்.
அதற்கிடையில வீட்டில் ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆகும். புரியுதா? இந்த 1.5 வருஷத்தில் 2 பேரில் ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆகும். ஒரு சின்ன அறுவை சிகிச்சை நடக்கும். அதில் உயிருக்கு ஆபத்து வராது. வெற்றியாக காப்பாற்றி தந்துடுவேன். 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு நீ வைத்திருக்க பேருந்துவை வித்துட்டு வேற ரூட்டில் ஒரு பஸ் உனக்கு வாங்கி தருவேன். வெளிநாட்டு தொடர்பான ஒரு தொழிலையும் வாங்கி தரேன். இந்தா வெற்றி உண்டு, ஜெயிச்சுக்கலாம். வேற என்ன வேணும்?
இந்தாங்க வச்சுக்கோங்க.
இப்போ சில லட்சங்களை இழந்து கொஞ்சம் நஷ்டப்பட்டிருக்கிய, அதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணும். கருப்பசாமிக்கு இந்த அப்பா கொண்டு வந்து சேர்க்கிறேன், வெற்றி உண்டு. நல்ல.